அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் சார்பாக நமது பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் மறைந்தபோது பேரறிஞர் அண்ணா அவர்கள் கதறி அழுதார் என்று திரைப்பட இயக்குனரும் திரைப்பட நடிகரும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளருமான எனது ஆருயிர் சகோதரர் அன்பு அண்ணன் சீமான் அவர்கள் பொதுவெளியிலே தெரிவித்துள்ளார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்ற பொழுது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மருத்துவமனைக்கு நேரடியாக சென்று அங்கிருந்த மருத்துவர்களிடம், இன்னும் இவருக்கு என்னதான் நோய் என்று கண்டுபிடிக்க முடியவில்லையா, இதற்காகத்தான் நீங்கள் படித்தீர்களா என்று கேட்டதோடு மட்டுமல்லாமல் அப்போது உடனடியாக அடையாறு மருத்துவ அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையிலே சிகிச்சைக்காக சேர்த்தனர். இதையெல்லாம் அறியாத நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் பொதுவெளியில் கர்ம வீரர் காமராஜர் மறைந்த பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் கதறி அழுதார் என்று தெரிவித்துள்ளார். இதையும் கேட்டுக்கொண்டு ஒரு கூட்டம் கைத்தட்டி ரசித்து கொண்டு வரவேற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களாகிய உங்களைத்தான் நான் கேட்கின்றேன், ஏன் உங்களுக்கு தெரியாதா பேரறிஞர் அண்ணா அவர்கள் எந்த ஆண்டு இறந்தார், எந்த மாதம் இறந்தார், எந்த நாள் இறந்தார் என்று? அதே போன்று பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் எந்த ஆண்டு மறைந்தார், எந்த நாள் மறைந்தார், எந்த மாதம் மறைந்தார் என்று உங்களுக்கு தெரியாதா? ஏன் தற்பொழுது பள்ளியிலே படிக்கின்ற ஒன்றாம் வகுப்பில் பயிலும் மாணவனை கேட்டால் கூட சொல்வானே, பேரறிஞர் பெருந்தகை மறைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மூன்றாம் நாள். பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் மறைந்தது அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு. அதாவது தேசத்தந்தை காந்தியடிகளின் பிறந்த நாளில் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் பிறந்த நாளில்தான் என்று சொல்கிறேன். பிறந்த வருடத்தை நான் தேசத்தந்தை காந்தியடிகள் அவர்களின் பிறந்த வருடத்தை நான் கூறவில்லை, பிறந்த நாள் என்று தான் சொல்கிறேன். அக்டோபர் மாதம் இரண்டாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மறைந்தார். இதிலிருந்து கிட்டத்தட்ட பேரறிஞர் அண்ணா மறைந்த பிறகு ஒரு ஆறு ஆண்டுகள் கழித்து தான் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் மறைந்தார். அவர் மறைந்த பொழுது முதலமைச்சராக இருந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்த வரலாறுகளை எல்லாம் தெரிந்துதான் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் பொதுவெளியில் மக்கள் மத்தியில் பேசிக்கொண்டு வருகிறாரா, இல்லை வரலாறு தெரியாமல் உளறிக் கொண்டு வருகிறாரா என்று எண்ண தோன்றுகின்றது.
இதை நாம் ஏன் கூறுகிறோம் என்றால், நம்மிடம் ஒரு நண்பர் இது சம்பந்தமாக இது போன்று ஒரு செய்திகள் வெளியிட்டிருக்கிறார், தாங்கள் இதை பற்றி ஒரு கருத்து தெரிவிக்க வேண்டும் என்று கூறினார். நான் உடனடியாக கூறினேன், ஏன் அதை நீங்களே பதிவிடலாமே, அதை ஏன் என்னிடம் தெரிவிக்கிறீர்கள் என்று. இல்லை இல்லை, உங்கள் மூலமாக தெரிவிங்கள், பொதுமக்களுக்கு தெரிவிங்கள் என்று கூறினார். ஆகவே இந்த கருத்தை நான் பதிவு செய்கின்றேன். ஏனென்றால் கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார் என்று சொன்னவர் தலைவர்களும் உண்டு. இன்னும் பல தலைவர்கள் புதிது புதிதாக உருவார்கள். ஏன் இன்னும் சட்ட சட்டமன்ற தேர்தல் வர நெருங்கி வர இருக்கின்ற சூழ்நிலையில் தற்பொழுது பல தலைவர்கள் பல்வேறு செய்திகளை மக்களிடம் பரப்புவார்கள். மக்களாகிய நாமும் அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு, ஆமாம் தலைவர் சொல்லிவிட்டார், திருக்குறளை எழுதியது திருமூலவர் திருவள்ளுவர் என்று சொல்லுவார்கள். நான் சொல்லவில்லை. பின்னால் வருக தற்பொழுது வருகின்ற சட்டமன்ற இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு மாதம் ஏழு மாதங்கள் வர இருக்கின்ற சூழ்நிலையில் தேர்தல் பிரச்சாரம் சூடு பறக்கும் நேரத்தில் இது போன்ற தலைவர்கள் சொல்வார்கள், திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர் அல்ல, திருமூலவர் தான். இதை ஒன்றாம் வகுப்பு படிக்கும் பள்ளியில் படிக்கும் மாணவனிடம் கேட்டால் சொல்வான். தற்பொழுது பால்வாடியிலே படிக்கும் பள்ளி குழந்தைகளிடம் கேட்டால் சொல்வார்கள். ஏனென்றால் தற்பொழுது சமூக வலைதளங்கள் மிக பெரிதளவில் சிறு குழந்தைகள் முதல் அனைவரும் கற்றுக்கொண்டுள்ளார்கள். ஆகவே கூகுளில் சர்ச் பண்ணால் எல்லாம் வந்துவிடும். இவர்கள் சொல்வது எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு இருக்கின்ற மக்களாகிய நாம் தான் முட்டாள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இது போன்று ஒரு பொய்யான தகவல்களை பரப்புவதை இத்துடன் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் சார்பாக கேட்டுக்கொண்டு, பொதுமக்களாகிய நீங்கள் விழிப்புடன் இருங்கள், விழிப்புடன் இருங்கள், விழிப்புடன் இருங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.